நம்ம வீட்டு பக்கத்தில் சுந்தரி. சுந்தரிக்கு வயசு நாற்பதாகும். இவளுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு காலேஜு செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தா. சுந்தரியோட கணவர் பார்த்தீங்கன்னா அவர் அபுதாபியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் இந்தியாவுக்கும் வருவார். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா, தீபாவளி அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் சுந்தரி எல்லார் வீட்டுக்கும் சுண்டல், வடை இதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவங்க ஒரு பிளேட்டில் சுண்டல், வடை, பாயசம்லாம் கொண்டு வந்து நம்ம டோர்கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அப்போ தான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஹாலில் வந்து இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்க அமைதியாகவே இருந்தாங்க. யாருடா அங்கே இருக்கிறதுன்னு பார்த்தா சுந்தரி. வாங்க உள்ள அப்படின்னு வந்தாங்க. என்ன அப்படின்னு, இல்லை இன்றைக்கி பண்டிகையில் அதான் பலகாரம்லாம் பண்ண கொடுத்துட்டு போகலான்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பிளேட்டை வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் இது நான் கொஞ்சம் நேரம் அப்புறம் எடுத்து வந்து தரேன்னு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி போனான். சுந்தரி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவள் போனதுக்கப்புறம் கூட அவள் பெர்ஃப்யூம் வாசனை, அந்த மல்லிகைப்பூ வாசனை இதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தது. எனக்கு அந்த வாசனை பார்த்ததும் என்னடா எவ்வளோ நல்லா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்பவே யோசிக்க ஆரம்பித்தேன். சரி, அவங்க கொடுத்த பலகாரம்லாம் சாப்பிட்டு பிளேட்டெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சரி வெறும் பிளேட்டோடு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஆப்பிள் ஒரு சாக்லேட் இருந்தது, அதை அந்த பிளேட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு சுந்தரி வீட்டுக்கு போனேன். போனதும் சுந்தரி வீட்டில் இல்லையா இருக்காளான்னு ஒன்றுமே தெரியல. சரி காலிங் பெல் அடித்தேன். அப்பயும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் கதவு திறந்து தான் இருந்தது. அப்படியே மெதுவாக எதுவும் பேசாமல் உள்ளே போனேன். அப்போது இவளோட அறையில் இவ நின்றுட்டு இருந்தா. நான் அப்படியே பார்க்க ஆரம்பித்தேன். என்ன அப்படின்னா, பிளேட்டு கொடுக்கலான்னு வந்தேன்னு. ஆ அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. பிளேட்டும் கொடுத்தேன். கேட்டால் என்ன அப்படின்னா, ஆப்பிள் சாக்லேட்டு வீட்டில் இருந்ததுன்னு. எனக்கு ஆப்பிள் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், எனக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும், பனானா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தா. என்னடா அவ இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி பிளேட்டு கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஏசி சரியாக ஒர்க் பண்ண மாட்டேங்குது, கொஞ்சம் அந்த டெம்பரேச்சர் மாற்றி விட்றீங்களா அப்படின்னா. சரி, நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். சுந்தரியே கூப்பிடும்போது நம்ம தெரியாதுன்னு சொன்னால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த ஏசி ரிமோட் எடுத்து அந்த டெம்பரேச்சர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவ அப்படியே அவள் சமையல் கட்டிலேருந்து என்னை பார்த்துட்டு இருந்தா. நானும் பார்த்தேன், என்ன இப்படி பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் இருந்தாலும் அவங்க கணவர் கூட இல்லைல்ல, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தாட்டி தானே வராங்க. வயசு பொண்ணு வீட்டில் இருந்தாலும் இவளுக்கு ஆசை இல்லாமலாம் இருக்குமா? இருக்கும்ல. சரி, அந்த ஏசி டெம்பரேச்சர் தான் ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டோம். ஆ இப்போ ஏசி கரெக்டாக இருக்குது பார்த்துங்கன்னு இவ்வளோ வந்தா. வந்து அந்த ஏசியை பார்த்தா, ஆ இப்போ நல்லா சில்னஸாக இருக்குன்னா. சரின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லை. இருந்தாலும் வேறு ஏதாச்சும் பேசணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே சமையல் கட்டில் பார்த்தேன். ஒரு மிக்சி சைடில் சும்மா தான் இருந்தது. நான் ஒன்று கேட்டேன், என்னாச்சு அந்த மிக்சி ஒர்க் ஆகலையான்னு கேட்டேன். ஆ அது என்னன்னு தெரில, ஒரு ரெண்டு மாதமாக அப்படியே தான் இருக்குன்னா. நான் உடனே சும்மா இல்லாமல் நான் வேணால் ரெடி பண்ணி தட்டுமான்னு. ஓ மிக்சி கூட ரிப்பேர் பண்ணுவியான்னா. ஆ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிக்சியை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தது நமக்கு தான் ரிப்பேர் பண்ண தெரியாது, சும்மா அப்படியே இருந்து யோசிச்சிருந்தேன் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பைக்கில் அந்த மிக்சி கொண்டு போய் வெளியே கடையில் ரிப்பேர் பண்ணி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துன்னு வந்ததும் மத்தியானம் ஒரு மூணு மணி இருக்கும். இவ நல்லா தூங்குற டைம்னு நல்லா தெரியும். மூணு மணிக்கு இவ வீட்டுக்கு போயிட்டு காலிங் பெல் அடித்தேன். காலிங் பெல் அடித்ததும் இவ நல்லா தூங்கிட்டு இருந்தா. திருப்பியும் காலிங் பெல் அடித்தேன். அப்படியே அந்த தூக்க கலக்கத்தில் வந்து கதவை திறந்தா. நான் உடனே மிக்சி ரெடி ஆகிடுச்சின்னு ஆ உள்ளே வாடினான். அப்படியே இவ நடந்து போகும்போது அப்படியே பார்த்தேன். பார்த்தது எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என்னடா அது, நம்ம ஏதாச்சும் பண்ணி எதாவது ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். மிக்சி எடுத்துன்னு போயிட்டு சமையல் கட்டில் வச்சுட்டு வந்தா. வந்ததும் அப்படியே அந்த தூக்க கலக்கத்தில் கேட்டா, என்ன அப்படின்னா. இல்லை நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிற அப்படின்னு பேச ஆரம்பித்தேன். அவள் அந்த மயக்கத்தில் இருந்ததால் நிஜமாவா சொல்கிறேன்னா. ஆமாம், உன்னெல்லாம் பார்த்தா யாரும் ஒரு பொண்ணுக்கு அம்மான்லாம் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்க அப்படின்னு. இப்படி பேச பேச அவள் என்ன சொன்னா, சரி என்ன பண்ணலான் இருக்க அப்படின்னா. நான் ஒன்றே சொன்னேன், நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்னு. ஆ ஒன்று சரி வான்னு சொல்லிட்டு ரூமுக்கு என்னை கூட்டிகிட்டு போனான். அங்கே போனதும் என் முன்னாடி அப்படியே நின்னான். நிஜமாகவே என்னை பிடிச்சிருக்கான்னு கேட்டான். ஆமாம், நல்லா ஆள், உயரமாகவும் இருக்க, கலராகவும் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம்.
ஒரு அரை மணி நேரமாக விருந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கேட்டான், என்ன இவ்வளோ பசியாக இருக்குது அப்படின்னா. ஆமாம் ரொம்ப பசிக்குது அப்படின்னு. நீ இது வரைக்கும் வெளியெல்லாம் சாப்பிட்டது இல்லையான்னு கேட்டா. இல்லை, எனக்கு வெளியெல்லாம் சாப்பிட்டு பழக்கமும் இல்லை, சாப்பாடு போட ஆளும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கு ஒன்று சுந்தரி சொன்னான், நீ கவலைப்படாத, சாப்பாடு போடுறதுக்கு தான் நான் இருக்கேன், உனக்கு எப்போது பசி எடுக்குதோ சாப்பாடு வேணுமோ என்கிட்ட சொல்லுன்னு சொன்னான். அன்னைக்கு இருக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் எனக்கு தினமும் பசி எடுக்க ஆரம்பிச்சிது. இவ பொண்ணு எப்படா காலேஜுக்கு போவான்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டே இருப்பேன். அவள் ஒம்பது மணிக்கு காலேஜுக்கு போனதும் உடனே சுந்தரி வீட்டுக்கு போவேன். ஒரு ஒரு நாளும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிட்டே இருந்தேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாற்பது வயசு ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பையன், எதிர் வீட்டு பையன், அவங்க மேலெல்லாம் ரொம்ப அன்பும் அக்கறையும் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த பையன் கூடலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் நமக்கு கடைக்கு போயிட்டு வருவான், அதுக்கப்புறம் நமக்கு ஏதாச்சும் வேலைன்னா இவன்கிட்ட சொன்னால் இவன் போயிட்டு வரான்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நம்மக்கிட்டே இவங்க நல்லா பேச ஆரம்பிப்பாங்க. நமக்கு எண்ணங்கள் என்னென்னா, இந்த மாதிரி ஆளுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிதுன்னா நம்ம எல்லா விஷயத்தையும் இவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போது கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்தால் தான் என்னடா நாளைக்கு வீட்டில் தெரிஞ்சு ஏதாச்சும் பிரச்சனை ஆகிடுமோன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படலாம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவலைலாம் இருக்காது. அவங்களுக்கு தேவை வந்து எப்போவுமே நல்லா சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பாடு நமக்கு போடும்போது நம்ம பொறுமையாக சாப்பிட்டா எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Take care friends, bye.